ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. நெஞ்சில் நினைவுகள் ஏதோ ஒன்றை தொலைத்தது போல கண்ணீர் வருதே.
Good morning, dear students. Happy to see you all.
Good morning, dear students.
அப்போ நம்முடைய physical director mister Sheikh Rajan இருந்தாங்க. அப்போ அவர் தான் என்சிசியும் அவர் தான் பார்த்தார், அவர் தான் இன்சார்ஜு. அப்போ நாங்கள் 8வது படிக்கிறப்ப என்சிசியில் நான் இருந்தேன். அப்போ ஒரு ஒன் டே பிக்னிக், இந்த ஒன் டே கேம்ப் மாதிரி இந்த பக்கத்தில் திண்டுக்கல் பக்கத்தில் அந்த ஒத்தக்கண் பாலம் வழியாக போனீங்கன்னா வேடப்பட்டி, அதை தாண்டி போனீங்கன்னு சொன்னால் வனத்து செல்லப்பர் கோவில்னு இருக்குது. ஆமாம், அந்த கோயில் தான் ஒன் டே பிக்னிக் கூட்டி போனாங்க. அப்போ சேகராஜன் சார் வந்து அவர் ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க, சும்மா அப்படியே சந்திரபாபு ஸ்டைலில் அப்படியே அசத்தியிருப்பார். அப்படியே இன்னும் அது ஞாபகத்தில் இருக்குது. அவர் பாடின பாட்டில் 2 பாட்டு பாடினார் அன்னைக்கு. ஆமாம், என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, இலங்கை நகரத்திலே இன்பவல்லி நீ இருந்தாள், இந்து மக சமுத்திரத்தை இங்கே இருந்து தாண்டிடுவேன், மேகம் போல வான வீதியில் நின்றிடுவேன் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த ஆக்ஷனோட பாடுவார். அப்படி சந்திரபாபு ஆக்ஷன்லேயே சூப்பர் ஆக்ட் பண்ணி பாடுவார். இப்போ இன்னொரு பாட்டு அவர் பாடுவார், புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பது இல்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை அவர் பாடினார். அப்புறம் இந்த ஹாக்கி இன்சார்ஜ் சார் வந்து குழந்தை ராஜுன்னு நினைக்கிறேன், குழந்தை ராஜா குழந்தை சாமின்னு தெரில, அவர் பிஇடி. அந்த சார் வந்து கவலை இல்லாத மனிதன், கவலை இல்லாத மனிதன் அந்த பாட்டு பாடினார். இன்னும் இந்த நினைவுகள்லாம் அப்படியே பசுமரத்தாணி போல நெஞ்சில் பதிந்து இருக்கின்றன. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். Sethuraman, 1977 and 78, last 11th batch, 11th F section. நன்றி. வணக்கம். நமது புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் நான் ஒரு முன்னாள் மாணவன். ஓகே, நான் வந்து இந்த ஸ்கூலில் தான் 1967 to 1978 வரைக்கும் படித்தேன். ஓகே, 11 வருடங்கள் ஆரம்ப பள்ளியிலேருந்து பள்ளி, அதாவது 11th வரைக்கும், SSLC வரைக்கும் இங்கே தான் படித்தேன். இந்த முன்னாள் மாணவர் சங்கத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழா நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து நான் என்னுடைய பள்ளி அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆர்வமாக இருக்கிறேன். இப்போ என்னை பற்றிய ஒரு அறிமுகம். என் பெயர் சேதுராமன். நான் இப்போ ரிட்டையர்டு இன்ஜினியர். ஓகே, இந்த ஸ்கூலில் 78 11th முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் PUC GD arts காலேஜில் படித்தேன். அதுக்கப்புறம் BE 5 years Madurai Thiagarajar college of இன்ஜினியரிங்கில் BE முடித்தேன். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 12 இயர்ஸ் 12 வருடங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபாரின் போயிட்டேன். ஃபாரினில் வந்து Dubai, Abu Dhabi, Qatar, Saudi Arabia பல நாடுகளில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ரிட்டையர்ட் ஸ்டேஜில் என் ரிட்டையர்ட் லைஃப் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இந்த நேரத்தில் தான் நம்முடைய பள்ளியின் 175வது ஆண்டு நிறைவு விழா வருது. பள்ளி முன்னாள் மாணவர் சங்கத்தின் பவள விழா நிறைவு விழா வருது. இந்த நேரத்தில் என்னுடைய பள்ளி அனுபவங்களை உங்களோடு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ நான் ஆரம்ப பள்ளி படித்த காலத்தில் அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது 2 வாத்தியார் இருந்தாங்க. ஒரு வாத்தியார் வந்து கூத்து வாத்தியார் அப்படிம்பாங்க. கூத்து வாத்தியாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பாடம் நடத்தினாலே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதாவது டான்ஸ்லாம் ஆடுவார், பாட்டு பாடுவார், ஒவ்வொருத்தரும் ஒரு பட்ட பேர் வச்சு கூப்பிடுவார். அவர் கூத்து வாத்தியார். அப்போ இன்னொரு வாத்தியார் இருந்தார் பாருங்க, அவர் சவுக்கு வாத்தியார். சவுக்காக தான் வர்றப்ப சவுக்கு தான் கொண்டு வருவார்.
சவுக்க காமிச்சிட்டு தான் வருவார். எவன்டா பேசுறது பாரு, இங்கே வாடா, சவுக்காலே அடிப்பார். நாங்கள் ஒரு தூரத்தில் அவரை பார்த்த உடனேயே நாங்கள்லாம் அஞ்சி நடுங்கி ஒளிஞ்சுக்குவோம். நாங்கள் வந்து அப்படிப்பட்ட வாத்தியாரெலாம் இருந்தாங்க. பட் இந்த காலத்தில் வாத்தியார்கள்லாம் அப்படி செய்ய முடியுமான்னு உங்களுக்கே தெரியும். ஓகே. அப்புறம் என்னுடைய மேல்நிலை பள்ளிக்கு வந்தோம். 6வது 7வது 8வது அந்த அனுபவத்தை பார்த்தீங்கன்னா 7th ஸ்டாண்டர்டில் ஆண்டியப்பன் ஒரு தமிழையா எங்களுக்கு வந்தார். ஆண்டியப்பன் அவர் பாடம் எடுத்துகிற விதமே அலாதியாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி கூடவே மாட்டார். அவன் எந்த ஊரோ அந்த ஊர் பேர் சொல்லி தான் கூடுவார். உதாரணத்துக்கு, டே சிறுக்கார்பட்டி என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படிம்பாரு. டே குளத்தூர் இங்கே வாடா, டேய் மேலூர் என்ன பாடம் இப்படி எழுதியிருக்க நீ வந்து அப்படிம்பாரு. அதான் ஊர் பேர் தான் அந்த பசங்க பேர். அதனால் அவருடைய கிளாஸ் ரொம்ப ஜாலியாக பொழுதுபோகும் எங்களுக்கு வந்து. மேலும் தமிழ் வந்து எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லி கொடுப்பார். அவர் ஸ்டைலே சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம பாடங்களை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்வார் அவர். நாம் கற்க வேண்டியதை ஐயம் திரிவு அற கற்க வேண்டும். ஐயம் திரிவு அற அப்படின்னாக்க சந்தேகம் வராத அளவுக்கு நம்ம படிக்கணும். சந்தேகம் வந்துச்சுன்னா என்னை வந்து கேளுங்க அப்படிம்பார். அப்படியெல்லாம் தூய்மையான தமிழை பேசிய ஆசிரியர்களும் இந்த பள்ளியில் தான் இருந்தாங்க. ஓகே. அப்புறம் நான் ஃபுட்பாலில் வந்து கொஞ்ச நாள் இருந்தேன். அப்போ football coacher PT master mister Manickam sir இருந்தார். உங்களுக்கே தெரியும். இந்த மாணிக்கம் சார் வந்து அவருடைய மேடை பேச்சே பார்த்தீங்கன்னாக்க அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது இன்ட்ரெஸ்டிங் ஸ்டைலாக இருக்கும். நல்லா கொஞ்சம் பொறுமையாக அழகாக நிறுத்தி பேசுவார். மாணிக்க சார் வந்து அவர் மேடையில் பேசக்கூடிய ஸ்டைலில் அவருடைய பாணியில் நான் பேசி காமிக்கலாம்னு இருக்கேன் உங்கள்கிட்ட வந்து. ஓகே. அவருடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கவனி, யாரும் ஒருவரோடு ஒருவர் பேசக்கூடாது. மாணவர்கள் அசம்பிளி முடிந்ததும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும். அப்புறம் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருப்பான பாப்பாரு, ஏய் என்னடா நீ யாரோட பேசிக்கூடாதுன்னு சொன்னல, ஏன் பேசிக்கிட்டு இருக்கிற? யாருமே பேசக்கூடாது தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு ரொம்ப அழகான தமிழ் அட்வைஸ் பண்ணுவார். கோபங்கிறதே வராது அவருக்கு வந்து. இது அவருடைய பாணி. ஓகே. இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத வாத்தியார்கள் இவங்கெல்லாம் வந்து. ஆண்டியப்பன் சாரு, அப்புறம் பியூடி ஃபுட்பால் கோச் மாணிக்கம் வாத்தியார். ஓகே. அப்புறம் எங்களுக்கு 8வதுல வந்து கிளாஸ் டீச்சர் அருள் பிரகாசம் சார் இருந்தாங்க. அப்போ வந்து அப்போ அவர் தான் வந்து இந்த எவரி மண்டே அசம்பிளி ப்ரேயரில் வந்து இந்த ப்ரேயர் சாங் அவர் தான் படிப்பார், இறைவணக்க பாடல். அப்போ அவரே எழுதின பாடல், அந்த பாடலை வந்து இன்னும் என் மனசில் இருக்குது. அதை வந்து நான் பாடி காமிக்கலாம்னு இருக்கேன். இந்த பாட்டு வந்து அவரே எழுதிய பாடல், என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது என்ன பாட்டுனா, வாரும் வாரும் எம் இறைவா, வணங்கி நின்றோமே எம் தலைவா, தாரும் தாரும் அருள் நிறைவாய், தாழ் பணிந்தோமே மிக பணிவாய். மரியன்னை பள்ளி மாணவர்கள் மகிழ்வுடன் இன்று வாழ்த்துகிறோம், கருணை மழையே கல்வி தந்து காலம் முழுதும் காத்திடுவாய். வாரும் வாரும் எம் இறைவா, வணங்கி நின்றோமே எம் தலைவா, தாரும் தாரும் அருள் நிறைவாய், தாழ் பணிந்தோமே மிக பணிவாய். இந்த பாட்டு அப்போ அன்னை வேளாங்கண்ணின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் முதல் பாட்டு, நீல கடலின் ஓரத்தில் நீங்கா இன்ப காவியமாம், காடத்திரையில் எழில் பொங்கும் கலைஞர் கருணை ஓவியமாம். அந்த பாடல் மீட்டில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். அவர் தான் எழுதுனேன்னு சொன்னார். அவர் வந்து நல்ல அழகாக பாடக்கூடியவர். மேலும் இந்த பல நாடகங்களும் அவரே நாடகங்களும் எழுதி மேடையில் ஆக்ட் பண்ணுவார். அவர் வந்து அவருடைய கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த நேரத்தில் அவருடைய அனுபவங்களையும் நான் பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஓகே, இதுபோல் என்னுடைய அனுபவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பள்ளியில் நான் பயின்ற காலங்கள் என்னால் மறக்கவே இயலாது. மேலும் இந்த பள்ளி வந்து எங்களுக்கு கல்வியை மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, நல்லொழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்தது. மேலும் யாரோடு எப்படி பேச வேண்டும், வாழ்வியல் கலைகள் என்னென்ன இருக்குது, பல கலைகளையும் கற்றுக் கொடுத்தது. இந்த பள்ளியில் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு பிஇ செலெக்ஷன் கிடைச்சது. நல்ல மார்க் வாங்கினேன். பிஇயில் வந்து எனக்கு ஃபுல்லாக மெரிட் ஸ்காலர்ஷிப்பில் நான் வந்து ஜாயின் பண்ணி அந்த 5 வருடங்களும் நான் ஸ்காலர்ஷிப்பில் தான் படித்தேன். நான் வந்து உண்மையிலேயே இந்த பள்ளியை பற்றி அனுபவங்களை பற்றியும் பேசுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.